ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரங்கைய வீட்டுல என்னெல்லாம் நடந்துச்சோ அத சாகர் அவனுடைய பொண்டாட்டி சரசு கிட்ட சொன்னான் அது எல்லாத்தையும் கேட்ட சரசு இப்படி சொன்னான் ஐயோ எதுக்கியா இவ்ளோ கவலைப்படுற அதா தப்ப சரி பண்ணிட்டல ஆமா ஆனா தப்பு பண்ணோங்கிற பேரு நின்னு போச்சு இல்ல உன்னை பத்தி ஊர்ல எல்லாருக்கும் தெரியும் யா ஒன்னு தப்பா எடுக்க மாட்டாங்க உன்னுடைய வேலையை நேர்மையா செஞ்சுக்கிட்டே இரு அதுவே போதும் சரி சரி அப்படின்னு சொல்லி அவன் அமைதியாயிட்டான் அது எல்லாம் இப்போ அவனுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு நான் என் வேலைய கவனமா பொறுமையா செய்யறேன் அப்ப எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சைக்கிள் செயினை போட அவன் ரொம்ப கஷ்டப்பட்டான் அப்படி சைக்கிள் செயினை போட கஷ்டப்பட்ட போது அவன் கையில அந்த கரையெல்லாம் பட்டு கையெல்லாம் கருப்பு கருப்பா ஆயிடுச்சு மறுபடியும் சைக்கிள் செயினை மாட்டு முயற்சி பண்ணப்போ கடைசில அதை மாட்டிக்கிச்சேன் அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற போர்வெல் கிட்ட போய் கைய கழுவிக்கிட்டு சைக்கிள் கிட்ட வந்தான் கடவுள் கிட்ட இன்னைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டே சந்தைக்கு போனா சந்தையில இன்னைக்கும் நல்ல நல்ல மீன்கள் எல்லாம் இருந்துச்சு அதுல சில வகை மீன் எல்லாத்தையுமே சாகர் வாங்கிக்கிட்டான் அதை எடுத்துக்கிட்டு கூடையில போட்டு கொண்டு போகும்போது ஒரு வயசான பாட்டி அவன பார்த்து சாகர் நல்ல நல்ல மீன் வந்திருக்கப்பா வாங்கிக்கோ சாகர் உடனே அந்த பாட்டி கிட்ட போய் என்ன மீன் பாட்டி இருக்கு அப்படின்னு கேட்டான் சின்ன மீன் இருக்குப்பா கருவாடு கூட இருக்கு சாகர் கேட்டு எதுவும் பேசாம அப்படியே அமைதியாயிட்டான் என்ன இது எல்லாம் அன்னைக்கு நடக்கிற மாதிரியே நடக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த பாட்டி கிட்ட இப்படி சொன்னான் சின்ன மீன் வேண்டாம் பாட்டி கருவாடு இருந்தா குடு போதும் என்னப்பா எப்பவுமே சின்ன மீன் இருக்கானு தான் கேப்ப இன்னைக்கு வேண்டாங்கிற ஒன்னும் இல்ல பாட்டி இன்னைக்கு வேற மீன் வாங்கிட்டேன்ல ஓஹோ அப்படியா அப்படின்னு ஒரு கால் கிலோ கருவாடு வாங்கிக்கிட்டான் அந்த கருவாடு வாங்கி அவன் அவனுடைய கூடையில வச்சுக்கிட்டான் அதுக்கப்புறமா அந்த கூடைய கொண்டு வந்து அவனுடைய சைக்கிள்ல அந்த கூடைய வச்சான் இன்னைக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு மனசுல வேண்டிக்கிட்டு அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா இன்னும் கவனமாவே அவன் வேலைகளை செய்ய ஆரம்பிச்சான் அப்படி தெருவுல சாகர் மீன் வித்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும் போது அந்த பக்கமா வந்த ரங்கையா சாகரை பார்த்து அவர் பக்கத்துல வர சொன்னாரு அப்ப சாகர் ரங்கையாவ பார்த்து ஐயா இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்க சாகர் சாகர் அவன் என்ன மீன் கொண்டு வந்திருக்கான் அப்படின்னு ரங்கைய கிட்ட சொன்னான் ஆனா பழசு எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துகிட்டு இருந்துச்சு அன்னைக்கு ஏன் அப்படி நடந்துச்சு கவனமா இருக்கணும் என்ன நினைச்சாங்களோ என்னமோ அப்படின்னு கேள்விகளா வந்துகிட்டு இருந்துச்சு சாகர் ரங்கைய கிட்ட மறுபடியும் மன்னிப்பு கேட்டான் அன்னைக்கு அது எப்படி நடந்துச்சுன்னே தெரியலங்க ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா என்ன சாகர் இது இன்னுமா நீ அதை மறக்கல நான் அதை மறந்து ரொம்ப நாள் ஆச்சு வேணும் அன்னைக்கு சின்ன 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 மீன் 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 அது நல்லா இருந்துச்சு அந்த கூட கொண்டு கிடைக்கும் போது வீட்டுக்கு கொண்டு வரேன் சரி சரி எனக்கு பஞ்சாயத்துக்கு நேரமாகுது கிளம்புறேன் அதுக்கப்புறமா சாகர் மறுபடியும் ஊருக்குள்ள போனான் ஊருக்குள்ள போய் ஒருத்தங்க ரெண்டு பேர் வீட்டுக்கு முன்னாடி நின்னான் ஆனா அவங்க எல்லாரும் இன்னைக்கு மீன் வேண்டா சாகர் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படி சாகர் இன்னொரு வீட்டு வழியா போய்கிட்டு இருக்கும் அந்த வீட்டு சேர்ந்தவங்க கூப்பிட்டாங்க சாகர் கொஞ்சம் நிலுப்பா சாகரும் சரி அப்படின்னு சொல்லி அங்க நின்னான் அப்ப அவங்க வீட்டுக்குள்ள போய் பாத்திரத்தையும் பணத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியில வந்தாங்க இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்க சாகர் ஆத்து மீனை கொண்டு வந்திருக்கமா நல்லா இருக்கும் அப்படியா எங்க அந்த மீனை காட்டு அப்ப சாகர் ஆத்து மீனை எடுத்து காட்டிக்கிட்டு இருந்தான் இதோ ஆத்து மீனமா பாக்க எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க நல்லா சுவையா இருக்கும் போலயே அப்பதான் வெளியில வந்துகிட்டு இருந்த ரங்கம்மா சாகரை பார்த்து சாகர் பக்கத்துல வந்தாங்க உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்த சாகர் இன்னைக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு போல ஆமாமா இன்னைக்கு என் சைக்கிள் கொஞ்சம் எனக்கு பிரச்சனை கொடுத்துடுச்சு ஓ என்ன கொண்டு வந்திருக்க கருவாடு இருக்கா ஆ இருக்குமா என்ன கருவாடு குழம்பு வைக்க நல்லா இருக்கும்ல ஏமா நல்லா இருக்காது கூட ஒரு மாங்காய் போட்டு குழம்பு வைங்க அருமையா இருக்கும் ஆமா ஆமா அப்படிதான் வைக்கணும் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு நானும் கருவாட்டு குழம்பு வச்சு ரொம்ப நாள் தான் ஆச்சு சரி சரி இப்போதைக்கு மீன் கொடு சாகர் ஆ இந்தாங்கம்மா தரேன் அப்படின்னு ரெண்டு மீனை எடுத்து அதான் லக்ஷ்மி அம்மாவும் அந்த ரெண்டு மீனுக்கு இருபது ரூபாவ சாகர் கிட்ட கொடுத்துட்டாங்க எனக்கும் கருவாடு கூட நான் உள்ள போய் பாத்திரம் கொண்டு வர அப்படின்னு சொல்லி உள்ள போனாங்க அப்போ லக்ஷ்மி அம்மா சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அம்மா வீட்டுக்குள்ள போயிட்டாங்க ரங்கம்மா கேட்டு அந்த கருவாடை சாகர் எடுத்துக்கிட்டு இருந்தான் அப்ப ரங்கம்மா வேக வேகமா பாத்திரத்தையும் பணத்தையும் கொண்டு வந்தாங்க ஏம்மா இவ்வளவு அவசரம் இங்க தானமா இருக்க போறேன் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சாகர் அடுப்புல பால் வச்சிட்டு வந்துட்டேன் அது பொங்கி ஊத்துருச்சுன்னா அதனாலதான் சீக்கிரமா வாங்கிட்டு போலாமேனு வேகமா வந்தேன் ஓ சரிங்கம்மா பாத்திரத்தை கொடுங்க கொடுக்கறேன் சாகர் பாத்திரத்தை வாங்கிக்கிட்டு கருவாடை வச்சு கொடுத்தான் அதுக்கு ரங்கம்மா பத்து கொடுத்துட்டு சரி நான் வரேன் சாகர் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வீட்டுக்குள்ள போயிட்டாங்க சாகர் அந்த மீனை வித்துக்கிட்டு ஊருக்குள்ள போய்கிட்டு இருந்தான் அன்னைக்கு காலையில வெயிலா இருந்துச்சு ஆனா திடீர்னு காத்து வீச ஆரம்பிச்சது இது ஒண்ணு பெரிய காத்து கிடையாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மீனுமா மீனு அப்படின்னு சாகர் ஊர் முழுக்க சுத்தி வித்துக்கிட்டு இருந்தான் அப்பதான் அந்த ஊரோட தலைவர் பஞ்சாயத்துல இருந்தாரு அவரு சாகர கூப்பிட்டாரு கொஞ்சம் எங்க வாடா உடனே சாகர் அதை கேட்டு அவர் பக்கத்துல போய் நின்னான் சொல்லுங்கய்யா அப்படின்னு கேட்டான் அப்ப கூட்டத்தில் இருக்கிற ராமையா தலைவர் என்ன கேட்க போறாரோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு ஓ வியாபாரம் எல்லாம் எப்படி நடக்குது நல்லா நடக்குதுங்க ஐயா ஒரு காரங்க புண்ணியத்துல எந்த பிரச்சனையும் ஓஹோ சரி என்ன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏமாத்தனியாமே சாகர் கொஞ்சம் பதட்டமா ஐயா ஏமாத்தலங்க ஏதோ தெரியாம நடந்துடுச்சு நான் ரங்கையா ஐயாவுக்கு கூட பத்து ரூபா திரும்ப கொடுத்துட்டேன் இன்னொரு தடவை அப்படி நடக்காம பாத்துக்க சரியா இது எல்லாத்தையும் சாகர் இப்படி பண்ண மாட்டான்னு உங்களுக்கும் தெரியும் அப்புறம் ஐயா இந்த பஞ்சாயத்தெல்லாம் அதுவும் நடந்து ஒரு வாரம் ஆச்சு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் ஆமா ஆமான்னு சொல்லும் போது அந்த தலைவராலையும் எதுவும் செய்ய முடியல இல்ல இல்ல கவனமா இருக்க சொல்றேன் அவ்வளவுதான் சாகர் நல்லவன்னு எனக்கு மட்டும் தெரியாதா என்ன அதுக்கப்புறமா சாகரை பார்த்து சரி நீ கிளம்பு பஞ்சாயத்துல ஒண்ணு இல்ல அப்படின்னு சொன்னாரு என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு நன்றிங்க ஐயா இனிமே இன்னும் கவனமாவே இருக்க அப்படின்னு சொல்லி அவன் அங்கிருந்து கிளம்புனான் அன்னைக்கு காலையில ஒன்பது மணி ஆச்சு இனி யாரும் மீன் வாங்க மாட்டாங்க வீட்டுக்கு போலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது வழியில அவன் ஆத்து மீன் கொண்டு வந்திருக்க வாங்கிக்கிறியா உனக்கு தான் பிடிக்குமே ஐயோ அப்படியா என் வீட்டுக்காரிக்கிட்ட நான் கறி வாங்கிட்டு வர சொல்லிட்டேனே ஓஹோ இன்னைக்கு கோழி குழம்பா ஆமா ரொம்ப நாள் வாங்கிட்டு வர சொன்னேன் சரி சரி அடிக்கடி அதுவும் சாப்பிடணும் தான் ஆமா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் சரி சாகர் நான் வீட்டுக்கு போறேன் அதுக்கப்புறமா சாகர் மறுபடியும் இன்னொரு தெருவுக்கு மீன் வித்துக்கிட்டு போனான் சில பேர் அவனை பார்த்து நல்லபடியா பேசிட்டு அப்படியே போயிட்டாங்க

அந்த நாள் மாதிரி இந்த நாள் இல்லங்கிறதுனால அவன் கடவுளுக்கு நன்றி தெரிவிச்சா அதுக்கு அப்புறமா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சமைச்சிகிட்டே சந்தோஷமா சாப்பிட்டு அன்னிக்கு ராத்திரி படுத்து தூங்கிட்டாங்க அது ஒரு அழகான கிராமம் அந்த கிராமத்துல அன்னைக்கு காலையில நேரம் பூசணிக்காய் தோட்டத்துல இருந்து வயசான பாட்டியான சீத்த அம்மா நடந்துகிட்டு கூடவே ஒரு நாயையும் கூட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க வெளியில ஆகாயத்தை பார்க்கும் ரொம்ப நல்லா இருக்கு தேவி என்னவோ மனசுக்கு நிம்மதியா இருக்கு எனக்கு இல்லாம புதுசா பேசிக்கிட்டு இருக்கீங்க அத்தை என்ன ஞாபகம் வந்துச்சு உங்களுக்கு அப்பெல்லாம் இந்த மாதிரி மழை பெய்ய மாதிரி இருந்துச்சுன்னா என் புருஷனோ என் புள்ள சேகரம் அம்மா மட்டன் குழம்பு செஞ்சு கொடுமான்னு கேட்பாங்க நானும் செஞ்சு கொடுப்பேன் அப்பதான் சேகர் அங்க வந்தான் என்னம்மா தேவி கிட்ட ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க போல ஒண்ணும் இல்லடா சின்ன வயசுல இந்த மாதிரி மழை பெய்யும் போது மட்டன் குழம்பு வேணும்னு கேட்டு விரும்பி சாப்பிடுவியே அதைத்தான் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஆமாமா நீ செய்யற மட்டன் குழம்பு சுவையே தனிதான் நானும் அப்பாவும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவோம் அப்போ சீதம்மாவோட பேரனான ராஜு அவங்க பாட்டிய பார்த்து பாட்டி நீ சொல்றத கேட்கும்போது எனக்கும் மட்டன் குழம்பு சாப்பிடணும் போல இருக்கு அப்பா கிட்ட மட்டன் வாங்கிட்டு வர சொல்லு எனக்கும் செஞ்சு கொடு பாட்டி உங்க பாட்டி இங்க எங்கேயுமே மட்டன் வாங்கி சமைக்க மாட்டாங்கடா என் அப்பாவோட நண்பர் வாங்கிட்டு வந்த மட்டனை மட்டும்தான் அவங்க சமைப்பாங்க அப்படி இல்லப்பா அண்ணன் வரும்போது இருந்து வாங்கிட்டு வர மட்டனு ரொம்ப நல்லா இருக்கும் அதுவே செஞ்சு எனக்கும் பழகி போச்சு இந்த மாதிரி மலையில பானையில மட்டன் குழம்பு செஞ்சா அதோட சுவையே தனிதான் நீங்க சொல்றது எல்லாம் நல்லதா இருக்கு ஆனா இந்த நேரத்துல நமக்குன்னு போய் யாரு மட்டன் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க சொல்லுங்க உனக்கு தெரியாது தேவி எங்க அம்மா ரங்கையா மாமா பத்தி நினைச்சாங்கன்னா ஒரு வரதில அவர் வந்துடுவாரு அப்படியா இது அது சரி அத்தை உங்களுக்கு ஏன் அந்த மட்டன் குழம்புனா அவ்வளவு பிடிக்கும் அது என்னவோ மழை வந்தாலே மட்டன் குழம்பு ஞாபகம் தான் வருது அந்த காலத்துல எங்க பாட்டி பாக்கு மட்டைய அடுப்புல போட்டு எரிச்சி அதல தான் மட்டன் குழம்பு செஞ்சு கொடுப்பாங்க அந்த சுவரம் ரொம்ப நல்லா இருக்கும் நான் செய்ய கத்து கொடுக்கிறேன் நீயோ நல்லா கத்துக்கிட்ட அத சமைச்சு கொடு அப்படி ரெண்டு நாள் ஆனதுக்கு அப்புறமா ரங்கையா சீதம்மா வீட்டுக்கு வந்தாரு தங்கச்சி நல்லா இருக்கியம்மா பாத்தியா தேவி நான் தான் சொன்ன அம்மா நினைச்சி ஒரு வாரத்துக்குள்ள மாமா வந்துடுவாருன்னு என்னடா என்னை பத்தி என் பொண்ணு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க போல ஒண்ணும் இல்ல மாமா தான் உங்களை பத்தி நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம் அதனால தானா சீத்தம்மாவா பார்க்கணுங்கிற எண்ணம் என் மனசுக்குள்ள வந்துச்சு இதோ ஓடி வந்துட்டேன் வந்தது வந்தீங்க வரும்போது மட்டன் வாங்கிக்கிட்டு வந்தீங்களா நான் மட்டன் வரலன்னு உங்ககிட்ட யாருன்னா சொன்னாங்களா நேத்து மழை மாதிரி இருந்துச்சு தோணுச்சு அதான் கையோட மட்டன் வாங்கிட்டு வந்த பாத்தியா சேகர் எங்க அண்ணா என்னை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு அண்ண மட்டன் குழம்பு செஞ்சு கொடுக்கறேன் நல்லா வயிறார சாப்பிட்டு போகலாம் அத நீ சொல்லணுமா தங்கச்சி இன்னைக்கு நல்ல மட்டன் குழம்பு சாப்பிட போறோங்கிற ஆசையில காலையிலேயே கிளம்பி பட்டினியோட எல்ல நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன் சரிண்ண ஒரு மணி நேரத்துல சமைச்சு கொடுத்துடுறேன் அப்படி உக்காந்துகிட்டு நீங்க எல்லாரும் பேசிக்கிட்டுருங்க இருங்க அப்ப சமையல் அறையில சீத்தம்மா தேவி ரெண்டு பேருமே இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க ஆமா இந்த மட்டன் குழம்பு எப்படிதான் அத்தை செய்றீங்க அது ஒண்ணும் இல்ல மருமகளை கறியை நல்லா கழுவி வச்சுக்கிட்டு அடுப்புல பானையை வச்சு பானையில கொஞ்சம் வெங்காயம் தக்காளி பூண்டு இஞ்சி எல்லாம் இடிச்சு போட்டுட்டு உப்பு காரம் போட்டுட்டு கொஞ்சம் கறிய போட்டு தண்ணிய ஊத்தி வேக வச்சா முடிஞ்சது சமையல எல்லாராலயும் செய்ய முடியும் ஆனா சுவையா சில பேரால மட்டும் தான் செய்ய முடியும் சமைக்கும் போது சமையல்ல தான் அந்த மனசு இருக்கணும் அதுவும் நமக்கு பிடிச்சவங்களுக்காக சமைக்கும் போது நாம பாசமா சமைப்போம் இல்லையா அதனாலேயே கொழம்புல சுவை கூடும் எந்த வேலையும் விருப்பப்பட்டு செஞ்சா மட்டும் தான் வெற்றியும் கிடைக்கும் நீங்க சொல்றது உண்மைதான் எங்களை மாதிரி பெரியவங்க சொல்றத கேட்டா நீங்களும் வாழ்க்கையில நல்லதா இருப்பீங்க தங்கச்சி வாசம் மூக்க தொலைக்குது இன்னும் எவ்வளவு நேரம் சமைச்சிக்கிட்டே இருக்க போற சீக்கிரம் போடுமா ரொம்ப பசிக்குது அட இருங்க அண்ணா இன்னொரு கால் மணி நேரத்துல சமையல் முடிஞ்சிரும் அப்ப சாப்பாடு கொடுக்கறேன் அத்த உண்மையிலேயே குழம்பு வாசம் மணக்குது எனக்கே சாப்பிடணும் போல இருக்கு சரி அத்தை எனக்கு ஒரு சந்தேகம் இப்போ எதுக்கு உங்களுக்கு மட்டன் குழம்பு செய்யணும்னு தோணுச்சு அப்பெல்லாம் உங்க மாமா எனக்கு மட்டன் சாப்பிடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு எவ்வளவு தூரம் ஆனாலும் பரவாயில்ல எங்க மட்டன் கிடைக்கிதோ வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு எனக்கு மழை காலத்துல தான் இந்த மட்டன் குழம்பு சாப்பிடணும்னு தோணும் அப்படியாத்த அப்ப மாமா உங்களை ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டாரு போல நல்லபடியாவா என்ன தங்க மாதிரி பாத்துக்கிட்டாரு அப்படின்னா இப்போ நான் உன்ன நல்லபடியா பாத்துக்கிறது இல்லையாமா உனக்கு சமையல் என்னடா வேலை திருடிதனமா நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கியா அப்படிலாம் ஒன்னும் இல்லம்மா குழம்பு ஆயிடுச்சான்னு பாக்க வந்த பாத்தியா தேவி இவனோ இப்படிதான் மட்டன் குழம்பு நான் செய்ய ஆரம்பிச்சா போதும் அதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் எப்போ எப்போ குடுப்பாங்க மட்டன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும் சீத்தம்மா சொன்னதை பசியே கிளறதே யாராலையும் அமைதியா இருக்க முடியாது சாப்பிடும்னு தான் தோணும் இன்னும் எவ்வளோ நேரம் தங்கச்சி வயிறெல்லாம் வலிக்குது சீக்கிரம் சமைச்சு கொடுமா பசிக்குது எதுக்கு எல்லாரும் இப்படி அவசரப்படுறீங்க குழம்பு செய்யறதுக்கான நேரம் கூட கொடுக்க மாட்டீங்களா சீத்தம்மா சொன்னதை கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க இப்படியே கொஞ்ச நேரமும் ஆச்சு சீத்தம்மா எல்லாருக்குமே மட்டன் குழம்ப பரிமாறினாங்க அம்மா குழம்பு ரொம்ப நல்லா இருக்கு எப்படிமா உன்னால இப்படி சமைக்க முடியுது இந்த மட்டன் குழம்பு வாசத்துக்கு ஊர்காரங்க எல்லாரும் இங்க வந்துட போறாங்க சரிடா ரொம்ப புகழாத இன்னும் கொஞ்சம் குழம்பு வேணும்னா கேளு கொடுக்குறேன் அவர் சொன்னது உண்மைதான் அத்த உண்மையிலேயே மட்டன் குழம்பு ரொம்ப நல்லா இருக்கு உங்க கைக்கு இந்த மட்டன் குழம்பு செய்யற கலை தானாவே வந்துருச்சு போல தெரியுது எனக்கும் இந்த மழை காலத்துல இந்த மட்டன் குழம்பு அப்படியே ஞாபகத்திலேயே நின்னுடும் இனி எப்ப மழை பெஞ்சாலும் மட்டன் குழம்பு செஞ்சு கொடுங்கன்னு கேட்க போறேன் பாட்டி இந்த குழம்ப மறுபடியும் பண்ணுவியா எதுக்குப்பா அப்படி கேக்குற இந்த குழம்ப என் நண்பர்களுக்கும் கொண்டு போய் கொடுக்கணும்ல பாட்டி சரி சரி உன் நண்பர்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வா எல்லாருக்குமே நான் சமைச்சு கொடுக்குறேன் ஆனா மட்டன் குழம்பு சமைச்சு கொடுக்கணும்னா நீங்க எல்லாரும் படிச்சு நல்ல மார்க் எடுக்கணும் சரி பாட்டி நிச்சயமா நல்ல மார்க் எடுக்கிறேன் அப்பதான் பக்கத்து வீட்டு தங்கம்மா அங்க வந்தா ஏ என்ன சீத்தம்மா குழம்பு மனம் ஊர் முழுக்க பரவிக்கிட்டு இருக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு உன் வீட்டுல நீ மட்டன் குழம்பு தான் செஞ்சிருக்கணும் உன்ன மாதிரி யாரால செய்ய முடியும் அம்மாடி தேவி ஒரு கிண்ணத்தை எடுத்துட்டு வாமா தங்கம்மாவுக்கு கொஞ்சம் குழம்பு கொடுக்கலாம் தேவையில்லம்மா கிண்ணம் நான் எடுத்துட்டு வந்திருக்கேனே அது கேட்டு அங்க இருந்தவங்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க உங்கள மாதிரி மட்டன் குழம்பு யாராலையும் செய்ய முடியாது சீத்தம்மா நான் மழை வர மாதிரி இருக்கும் போதே நினைச்சேன் இந்த மாதிரி நேரத்துல சீத்தம்மா கையால செஞ்சு கொடுக்குற மட்டன் குழம்பு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு பார்த்தா உடனே அந்த மட்டன் வாசம் எங்க வீட்டு வரைக்கும் வந்துருச்சு சீத்தம்மா அவங்க புருஷனோட போட்டோவை வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி மட்டன் குழம்பு சோறும் போட்டு வச்சாங்க அப்பதான் ஜோரா மழை பெய்ய ஆரம்பிச்சுது என்னத்தை போட்டுக்கு முன்னாடி சாப்பாடு போட்டு வச்சிருக்கீங்க அப்போ சீத்தம்மா ரொம்ப அமைதியா என்னவோ உங்க மாமனார் ஞாபகம் வந்துருச்சுமா நான் மட்டன் குழம்பு செஞ்சு கொடுத்தா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாரு எங்க அம்மா சொல்லுவாங்க மனுஷங்க உயிரோட இருக்கும்போதே அவங்களை அவங்கள நல்லபடியா பாத்துக்கணும்னு ஒரு தடவை அவங்க நம்மள விட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள நாம எவ்வளவு கூப்பிட்டாலும் அவங்க என்னைக்குமே திரும்ப வர மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க என்ன தங்கச்சிமா இது அவனை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தா அவன் மறுபடியும் வந்துட போறானா என்ன சரி அது எல்லாத்தையும் விடு இந்த மட்டன் குழம்ப மறுபடியும் நீ என்னைக்கு செஞ்சு கொடுக்க போற அடுத்த வருஷம் சமைச்சு கொடுப்பேன்னு நினைக்கிறேன் என்னமா இப்படி சொல்ற ஆமா மழை காலம் வர வேண்டாமா அதை கேட்டு எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த கதையில் இருக்கிற நீதி என்னன்னா மனுஷங்க நம்ம கூட இருக்கும்போதே போதே அவங்கள நம்ம நல்லபடியா பார்த்துக்கணும் அவங்க கூட நல்லபடியா பழகணும் அவங்களுக்கு விருப்பமானதை செய்யணும் ஏன்னா கூட தான் இருக்காங்களேன்னு அவங்கள நாம அலட்சியப்படுத்திட்டோம்னா நாளைக்கு அவங்க நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறமா நாம என்னதான் அழுது கூப்பிட்டாலும் சரி அவங்க நிச்சயமா நாமக்காக திரும்ப வர போறதில்ல இல்லையா ஒரு காலத்துல ஒரு ஊர்ல ராகவையாவுடைய குடும்பம் இருந்துச்சு ராகவையாவுக்கு மனைவி தேவியும் புள்ள பாலும் இருந்தாங்க ராகவையா புள்ளைய நல்லபடியா படிக்க வச்சாரு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா பாலுவுக்கு பட்டணத்துல வேலை கிடைச்சி அவன் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தான் என்னடா எங்க கிளம்பிக்கிட்டு இருக்க வேலைக்காக பட்டணத்துக்கு கிளம்புறேன்ப்பா முந்தா நேற்று தானே வந்த அதுக்குள்ளார கிளம்புறியே உனக்கு தெரியும் தானப்பா வேலைக்கு போய் தானே ஆகணும் இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம ஊருக்கு என்ன மாத்திடுவாங்க அப்புறம் எந்த கஷ்டமும் இருக்காதுப்பா சரி கல்யாணம் எப்படா பண்ணிக்க போற அதுக்குள்ள அங்கே வந்த ராகவையாவோட நண்பன் பீமையா உன் பிள்ளைக்காக நல்ல சம்பந்தம் நான் பார்த்துட்டு வந்திருக்கனேம்மா அப்படியான அந்த பொண்ணு எந்த ஊரு நம்ம பக்கத்து ஊருதாம்மா அந்த பொண்ணு பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு லட்சணமான பொண்ணும் கூட ஆனா ஆனா என்னடா அது என்னன்னு சொல்லி அந்த பொண்ணு ஒன்னும் பெருசா படிக்கல ஆனா உன் புள்ள நல்லா படிச்சு நல்ல வேலையிலையும் இருக்கான் படிப்பு முக்கியம் இல்ல பொண்ணு நல்ல பொண்ணு தானே ரொம்ப நல்ல பொண்ணுடா அதான் அந்த சம்பந்தத்தை கொண்டு வந்திருக்கேன் அப்பா அந்த பொண்ணையே முடிவு பண்ணிடலாம் எனக்கு இதுல எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே பாலுவுக்கும் சீதாவுக்கு ஒரு நாள் கல்யாணம் நடந்துச்சு ஒரு நாள் பாலு சீதா என் நண்பர்கள் வந்திருக்காங்க அவங்களுக்கு சூடா காஃபி கொண்டு வா சீதா சரி அப்படின்னு சொல்லி சமையல் அறைக்குள்ள போய் யோசிச்சுக்கிட்டு இருந்தா இந்த காஃபி என்னவா இருக்கும் அத்தை கிட்ட கேக்கலான்னு பார்த்தா பயமா இருக்கே அவங்க வேற என்ன திட்டிடுவாங்க சரி நானே யோசிச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணி கொண்டு போறேன் அப்படி கொஞ்ச நேரத்துல கிளாஸ்ல ஏதோ கருப்பா ஒரு தண்ணியை கொண்டு வந்து சீதா ரெண்டு பேருக்குமே குடிக்க கொடுத்தா அது குடிச்சு எல்லாரும் வாந்தி எடுத்துட்டாங்க அத பார்த்த பாலு ரொம்ப ஆச்சரியமா என்ன சீதா இது காஃபி இப்படி இருக்கு நீங்க தானே காஃபின்னு ஏதோ கேட்டிங்க அத நம்ம தோட்டத்துல விளைஞ்சிருந்த பாவக்காவை பறிச்சு அத அரைச்சி அது கூட பருப்பெல்லாம் போட்டு இத சமைச்சு கொண்டு வந்த இது உடம்புக்கு ரொம்ப நல்லது ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சேன் அப்படி சீதா அப்பாவித்தனமா சொன்னதை கேட்டு பாலு நல்ல வேளை பாவ கவ கலந்த வேற எதுனா காய கலந்து இருந்தீனா எங்க உயிருக்கு என்ன இருக்குமோ என்னமோ வேற ஏதாவது கலந்தா உங்க உயிர் போயிடும் எனக்கு தெரியாதா அப்ப பாலுவோட நண்பனான ராமு அம்மாடி தங்கச்சி உனக்கு அந்த அறிவு இருக்கிறதால நாங்க இப்ப உயிரோட இருக்கோம் இனிமே இங்க எப்ப வந்தாலும் நாங்க சாப்பிட எதுவும் கேட்க மாட்டோம் சரி இருங்க வேற காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் வாழணும்னு ஆசை இருக்குமா அதனால உன் வீட்டு பக்கம் வராம இருக்கிறது நல்லது அப்படின்னு சரி பாலுவோட நண்பர்கள் எல்லாரும் அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க இப்படியே நாட்களும் போச்சு அப்பா நாங்க பட்டணத்துக்கு கிளம்புறோம் என்னடா இது சீதாவுக்கு இங்க இருந்துதான் பழக்கம் பட்டணத்தை பத்தி எதுவுமே தெரியாது அவ பட்டணத்துல எப்படி வந்து வாழ்வா போக போக அவளே பழகிப்பாமா வேற வழியும் இல்ல அப்படி பாலு சீதா ரெண்டு பேரும் சேர்ந்து பட்டணத்துக்கு கிளம்புனாங்க சீதா கிளம்பலாமா முதல்ல பொருள் எல்லாத்தையும் வண்டியில ஏத்துங்க என்ன இது பட்டணத்துக்கு போறதுக்கு இவ்வளவு பொருளா உனக்கு என்ன அறிவு கெட்டு போச்சா அப்படி என்னங்க இருக்கு ஒரு ட்ரங்க் பெட்டி ஒரு மெத்தையும் கட்டலும் அப்படியும் ஒரு பீரோவும் இருக்கு இதெல்லாம் பார்க்க எப்படி இருக்குது தெரியுதா ஏதோ வியாபாரத்துக்கு போற மாதிரி இருக்கு அங்க எல்லாமே இருக்கு இத கொண்டு போக வேண்டியது இல்ல சரி அப்படின்னா இந்த ட்ரங்க் பெட்டி மட்டும் எடுத்துட்டு போயிடலாம் அதுக்கு பாலு சரி அப்படின்னு சொன்னா மொத்தத்துல பாலு சீத்தா ரெண்டு பேரும் கிராமத்துல இருந்து பட்டணத்துக்கு கிளம்புனாங்க அங்க பாலுவையும் சீதாவையும் பார்த்து பாலு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ராஜு ராஜு மனைவியும் சிரிச்சாங்க என்னடா இவ்வளவு பொருள் கொண்டு வந்திருக்க உனக்கு இதுல இருந்து எதனா வேணுமாடா

சாணி தெளிக்கிறத பத்தி உங்களுக்கு தெரியாதா என்ன நீங்களும் சாணி தெளிச்சு பாருங்க வாசல்ல அப்ப பூச்சி பூட்டி எதுவுமே உங்க வீட்டுக்குள்ள வராது அப்படியே அரிசி மாவுல கோலம் போடுறது அழகுக்கு மட்டும் இல்ல அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க ஆனா அதுக்கு காரணம் இன்னொன்னு இருக்கு என்ன காரணம் அது இது தான தர்மம் பண்ற மாதிரி சின்ன சின்ன பூச்சிங்க எறும்புங்க குருவிங்க எல்லாம் வந்து நம்ம அரிசி மாவுல கோலம் போட்டதுனால அந்த அரிசியை சாப்பிடும்ல ம் நீ கிராமத்து பொண்ணா இருந்தாலும் ரொம்ப புத்திசாலி பொண்ணுதான் உன்ன பார்த்த நிறைய விஷயம் கத்துக்கணும் சரி சரி உங்ககிட்ட உனக்கு கேட்கலாமா என்ன கேளு ஆ என் வீட்டுக்காரர் தினமும் துணிய போய் இஸ்திரி பண்ணிட்டு வரேன்னு சொல்லி துணியை எடுத்துக்கிட்டு எங்கேயோ போறாரு அவரு போகும்போது கலைஞ்சி இழந்துச்சு அந்த துணி ஆனா திரும்ப வரும்போது ஒரு மடிப்பு கூட இல்லாம ரொம்ப நல்லபடியா வந்துச்சே அது எப்படி வந்துச்சு அதுவா ஒரு இரும்பு பெட்டியில எரியற அடுப்பு கறிய போட்டு அதுல துணியை வச்சு தேய்ப்பாங்க அந்த துணி துணியப்போ சுருக்க நிம்ரதுக்கு காரணம் அந்த பெட்டிக்குள்ள இருக்கிற சூடுதான் எனக்கு எப்படி தெரியும் கிராமம் சரி பண்ணலாம் கிராமத்து வழக்க பழக்கம் எல்லாம் நான் கத்து கொடுக்கறேன் இந்த பட்டணத்து பழக்க வழக்கம் என்ன நீ கொடு சரி சீதா ஆனா ஒன்னு வெளியில பணம் கொடுத்து இஸ்திரி பண்றதை விட வீட்டுல பண்ணலாம்ல அப்படி வீட்லயே பண்ணா பணம் மிச்சம்ல உனக்கு தெரியுமா கத்துக்குற ரெண்டாவது நாள் பாலுவை பார்த்த லக்ஷ்மி துணியெல்லாம் கிழிஞ்சு போயிருக்கு என்ன பண்றது சீதா பண்ண வேலையில என் சட்டை இப்படி ஆயிடுச்சு என்ன தாண்டா ஆச்சு வெளியில இஸ்திரி பண்ண துணியை கொடுத்தா காசு செலவாகுதுன்னு எங்க வீட்டில் ஒரு ட்ரங்கு பெட்டி இருக்குல்ல அதுக்குள்ள நெருப்ப போட்டு இப்படி பண்ணிருக்கா இஸ்திரி பண்ண சின்ன இரும்பு பெட்டியை வச்சுப்பாங்க அவ்வளோ பெரிய ட்ரங்க் பெட்டியை யூஸ் பண்ணதால இப்படி ஆயிடுச்சு என்ன என்ன பண்ண சொல்றீங்க வீட்டுல வேற இரும்பு பெட்டி எதுவுமே இல்ல உங்களுக்கு வேலைக்கு நேரம் ஆகுது அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது போது என் ட்ரங்க் பெட்டி தான் என் பார்வையில பட்டுச்சு சரியாத இரும்பு பெட்டி இருக்கேன்னு அதுக்குள்ள நெருப்பு போட்டு தான் துணி மேலே வச்சேன் நல்ல சுருக்கையில நிம்பர்ணும்னு அதிக நேரம் வச்சேன் அது பார்த்தா சட்டைய எரிச்சு பிடிச்சு பாலு சீதா பேசினதை கேட்டு ராஜுவும் லக்ஷ்மியும் சத்தமா சிரிச்சாங்க சரி விடுமா இது வெயில் காலம்ல அந்த சட்டை அவனுக்கு நல்லா பயன்படும் குழு குழுன்னு காத்து வரும் அப்புறம் மழை காலத்துல கூட மழை வர்றத சுலபமா தெரிஞ்சுக்கலாம் ராஜு சொன்னது கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க சில நாட்களும் போச்சு ஒரு நாள் பாலு கிட்ட ராஜு என்னடா யோசிக்கிற ஒன்னும் இல்லடா சீதா பட்டணத்துக்கு வந்தோம் கிராமத்து பழக்க வழக்கங்களை மறக்கல அவ செய்யறதெல்லாம் பார்த்து எனக்கு கஷ்டமா இருக்கு என்ன பண்றதுன்னே டேய் அந்த பொண்ணு ஒன்றும் முட்டால் கிடையாது கொஞ்சம் அப்பாவி அவ்வளவுதான் பட்டணத்துக்கு முத தடவியா வாழ வந்திருக்கு அவ விருப்பப்படி வாழ விடு யாரா இருந்தாலும் அவங்க விருப்பப்படி வாழறது அவங்க உரிமை சீதாவையும் அவ விருப்பப்படியே விட்டுடு சரிடா நான் அப்படியே அவளை விட்டுடுறேன் இப்படியே சில நாட்களும் போச்சு என்ன லட்சுமி ரொம்ப பதட்டமா இருக்க என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்ல எத்தனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாலும் எந்த ஒரு பயனும் இல்ல அவன் எப்ப குணமாவானே தெரியல சரி நான் போய் மருந்து எடுத்துட்டு வந்து குடுக்கறேன் அதை குடிக்கவே சரியா போயிடும் அப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சீதா ஒரு மருந்து கொண்டு வந்து லக்ஷ்மி கிட்ட கொடுத்தா இந்த கசாயத்தை குடிக்க வெயே சாயந்தரத்துக்குள்ள சரியா போயிடும் இந்த கஷாயத்துல என்ன கலந்துருக்க எவ்வளவு மருந்து சாப்பிட்டாலும் குறையாத இந்த ஜரம் இதுல எப்படி குறையும் ஒண்ணும் இல்ல நாலு மிளகு சீரகம் திப்பிலி இதெல்லாம் போட்டு கஷாயம் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன் நமக்கு உடம்பு முடியாத நேரத்துல இந்த கசாயத்தை குடிச்சோம்னா சீக்கிரமாவே நாம குணமாயிடுவோம் வந்த ராஜு பொண்டாட்டியோட திறமைய யாரையும் குறைவா நினைக்க கூடாது சீதா திறமையான பொண்ணுதான் மருந்தெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துருக்கா அதை குடிச்சதும் என் புள்ள தெளிவாயிட்டான் பாரு நீ சொல்றது சரிதான்டா இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா எப்பவுமே யாரையுமே நாம மட்டமா நினைக்க கூடாது எல்லாருக்குள்ளாரையும் ஒரு திறமை இருக்கும் ஒருத்தங்களை மட்டமா நினைக்காம கொஞ்சம் நிதானமா அவங்களோட பழகி பார்த்தா அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நாம கத்துக்கலாம் அவங்களுக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம் உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க கத்து கொடுத்து